கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சியால் நிரப்பும் தேவன். திருப்பாடல்கள் 34ஆம் அதிகாரம் 4 முதல் 5 முடிய வசனங்கள். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. பிரியமானவர்களே, நாம் பிரச்சனை வேளையில் உதவி தேடி எங்கெங்கோ அலைகிறோம். வேதத்திலே அன்னாளை குறித்து நாம் அறிவோம். அவள் பிள்ளையில்லாத காரணத்தினால் மற்றவர்களால் மிகவும் நிந்திக்கப்பட்டாள். கணவனிடம் அழுகிறாள், உண்ணாமல் உறங்காமல் அழுது கொண்டே இருக்கிறாள். ஒரு நாள் முடிவெடுத்தாள். இறைவனின் பாதத்திற்கு சென்று ஒரு குடிகாரியைப் போல அழுது புலம்பினாள். இறைவன் பாதத்தில் தன் கண்ணீர் அனைத்தையும் ஊற்றினாள். அதன் பின் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை. இறைவனும் அவளுடைய கண்ணீரை கண்டு அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கட்டளையிட்டார். அவளுடைய நிந்தையை மாற்றினார். அவள் தலையை நிமிரச் செய்தார். ஆம், அன்பானவர்களே, அவரை நோக்கி பார்ப்போரின் முகம் வெட்கமடைவதில்லை. நாமும் எப்படிப்பட்ட பிரச்சனையாயிருந்தாலும், வியாதி, வேலை இழப்பு, குடும்ப சூழ்நிலை, கடன் பாரம் என்று எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் அன்னாளை போன்று இறைவனை மட்டுமே நோக்கி பார்ப்போம். அவர் நம் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி நம்மை மகிழ்ச்சியால் நிரப்புவார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் மனிதர்களின் முகத்தை நோக்கி ஓடாமல் உம் சமூகத்தையே நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.